Hi friends, welcome to நீயே ஒளி. நம்ம இன்னைக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒன்று பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜிவிகே ராவ் குழு, பல்வந்த்ராய் மேத்தா குழு, எல்எம் சிங்வி குழு, அசோக் மேத்தா குழு. இந்த கமிட்டிஸ்லாம் எதுக்காக போடப்பட்டது அப்படின்னா, பஞ்சாயத்து ராஜ் அமை அமைக்கிறதுக்காக. ஒவ்வொரு கமிட்டியும் ஒவ்வொரு பரிந்துரை வச்சுருக்கோம். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நைன்த் எஸ்எஸ் புக்கில் இருக்குது. பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் போடுறாங்க. இது மூன்றடுக்கு முறையை பரிந்துரை பண்ணியிருக்கோம். கிராம அளவில் கிராம ஊராட்சியும், வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதியும், மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத், இப்படி மூன்று அடுக்கு முறையை பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி பரிந்துரை பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பல்வந்த்ராய் மேத்தா. அசோக் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. பல்வந்த்ராய் மேத்தா ஐம்பத்தேழு, அசோக் மேத்தா எழுபத்தேழு. இது இரண்டடுக்கு முறையை பரிந்துரை பண்ணியிருக்கோம். ஜிவி கே ராவ் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் போட்டிருப்பாங்க. இது வந்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை வேரற்ற குழுக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்எம் சிங்வி கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. ஜிவி கே ராவ் எண்பத்தஞ்சு, எல்எம் சிங்வி எண்பத்தாறு. இது எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வரதுக்கு முக்கிய காரணமாக இருந்த கமிட்டி எல்எம் சிங்வி கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. இப்போ இதை கால வரிசைப்படுத்துவோமா? பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. பல்வந்த் ராய் மூன்றடுக்கு முறையை பரிந்துரை பண்ணது, அசோக் மேத்தா இரண்டடுக்கு முறையை பரிந்துரை பண்ணது. ஜிவி கே ராவ் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, இது வேரற்ற குழுக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் பஞ்சாயத்து ராஜ. எல்எம் சிங்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. இப்போ இதை காலவரிசைப்படுத்தினா ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். Thank you.